இந்த சிவராத்திரி அன்று நான் தாதீஸ்வரர் கோவிலில் தரிசனம் செய்தபோது அங்கே நான் உணர்ந்த சிவபெருமானின் தெய்வீக அனுபவம் என் மனதை நிறைத்தது. அந்த அருளை நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவில் ஒரு சிறப்பு தரிசனக் காட்சியையும் சேர்த்துள்ளேன். இந்த சிவராத்திரியில் சிவபெருமானின் அருள் பெற இந்த வீடியோவை முழுவதும் கண்டு களியுங்கள். தமிழகத்தில் அமைந்துள்ள அருள்மிகு தாதீஸ்வரர் திருக்கோவில் மிகப் பழமையான சிவஸ்தலமாக பக்தர்களால் போற்றப்படுகிறது. அமைதியும் ஆன்மீக அதிர்வுகளும் நிரம்பிய இந்த தலம் பிரார்த்தனை செய்தவுடன் மன அமைதியை தரும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. தாதீஸ்வரரை தரிசிப்பதால் கிடைக்கும் நன்மைகள்: வாழ்க்கை தடைகள் நீங்கும், திருமணத் தடை நீங்கி விரைவில் நல்ல கல்யாணம் நடைபெறும், தம்பதியருக்கு ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும், கடன் சுமைகள் குறையும், பணவரவு உயரும், தொழில் மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் கிடைக்கும், மன அழுத்தம், பயம், கவலை நீங்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சிவபெருமானின் அருள் மூலம் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். திருமணத்தடை நீங்க வழிபடும் முறை: திருமணம் தாமதமாக இருப்பவர்கள் திங்கட்கிழமை கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்யவும், பில்வ இலைகளை சமர்ப்பிக்கவும், Om Namah Shivaya மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். பிரதோஷ நாளில் வழிபாடு செய்தால் விரைவில் நல்ல முடிவு கிடைக்கும். சிவராத்திரி நாளில் தாதீஸ்வரரை தரிசிப்பது ஆயிரம் யாகங்கள் செய்த பலனை அளிக்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். அந்த இரவில் செய்யும் பிரார்த்தனை வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இந்த சிவராத்திரியில் தாதீஸ்வரரின் அருளை பெற இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த புண்ணிய தரிசனத்தை உங்கள் குடும்பத்தாருக்கும் பகிருங்கள். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். Om Namah Shivaya.